கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாள் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
வணக்கம். Dravidian Stock YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திரு கலைஞர் அவர்களோட பற்றி ஒரு சின்ன இது எனக்கு தெரிந்த விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஊடகத்தில் வந்து விவாதங்கள், பேட்டி கொடுக்குறதுல இதில் அந்த நான் டிஎம்கே பீப்புள்ஸ், அதாவது திமுகவுக்கு எதிரான மனநிலை உள்ளவங்க இருக்காங்க. அவங்க திமுகவுக்குன்னு சொல்கிறத விட கலைஞருக்கு எதிரான மனநிலை உள்ளவங்கெல்லாம் வந்து ரொம்ப அவரை அவமானப்படுத்துறதுக்காகவும் அவரை தாக்கிறதாகவும் நினச்சிக்கிட்டு கருணாநிதி கருணாநிதி அப்படின்னு எல்லாம் பேசி அவரை சிறுமைப்படுத்துகிற வேலையில் ஈடுபடுறானுங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயந்தான் சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மனுஷனுக்கும் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஒரு எய்ம் இருக்கும். அந்த வாழ்க்கையை அடையிற அந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு வரதுக்குள்ளாரே அவனோட காலம் முடிஞ்சு போயிடும். ஒரு மனிதனோட வாழ்க்கையில் தான் நினச்ச வாழ்க்கையில், சில பேர் இருக்காங்க வாழ்க்கையில் தாங்களே வந்து ஜீரோலேருந்து ஆரம்பித்து தாங்களே 100க்கு போனவங்க. திரு இளையராஜாலாம் அந்த மாதிரியான தன்னோட வாழ்க்கையை ஜீரோலேருந்து ஆரம்பித்து 100,000க்கு போனவர். அது மாதிரி திரு கலைஞர் அவர்கள் வந்து தன்னோட வாழ்க்கையை வந்து மைனஸ், அதாவது ஜீரோக்கு அந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட, நீங்கள் எந்த பிரிவை சார்ந்தப்போ எனக்கு மிக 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 பிற்படுத்தப்பட்டாங்க. அந்த மிக மிக பிற்படுத்தப்பட்டதுங்கிறது அவரோட மைனஸ்ஸு. அந்த மைனஸ் அவர் ஜீரோ கொண்டு வந்து அந்த ஜீரோலேருந்து ஆரம்பித்து 100, 200, 1000, 10,000 வரைக்கும் அவர் உச்சத்தை அடைஞ்சவர். அவரோட நீண்ட நெடிய ஆயுள் வந்து அவரோட வாழ்க்கை வந்து மிக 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 நிறைவானது. கடவுள் வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு அப்படியே பார்த்து இப்படி ஒரு வாழ்க்கை ஒரு மனுஷன் வாழ்ந்திருப்பானா அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுற அளவுக்கு உள்ள ஒரு கடவுளே பொறாமப்படுற அளவுக்கு உள்ள ஒரு வாழ்க்கை கலைஞரோட வாழ்க்கை. எனக்கு தெரிஞ்சு மனோரமா வந்து ஒரு தடவை சிவாஜி அவர்களோட விழா ஒன்றில் பேசினாங்க. சிவாஜி அவர்கள் வந்து மிகுந்த நிறைவான வாழ்க்கையால் வாழ்ந்தவங்க. அவருக்கு வந்து ஒரு சில பேருக்கு அக்கா இருக்கும், தம்பி இருக்கும், அண்ணா இருப்பான், தம்பி இருப்பான், இருக்க மாட்டான், அப்பா இருப்பாங்க, அம்மா இருக்க மாட்டாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் சிவாஜி அவர்கள் வந்து அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி எல்லாரோட நிறைவாக வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஓரளவுக்கு உண்மை கூட. ஆனால் திரு கலைஞர் அவர்களுக்கு வந்து அவரோட தந்தை வந்து சிறு வயதில் அவர் ஒரு பத்திரிக்கை, அதாவது படம் பண்ணி அந்த படத்தை டைட்டிலில் காட்டுற அந்த இடம் வரைக்கும் அந்த படத்தை பார்க்குற இடத்துக்கு அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு அவர் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அஞ்சுகம் மேம் மிக நீண்ட காலம் அவரோட இருந்திருக்காங்க. அவருக்கு 2 அக்கா இருந்திருக்காங்க. அந்த அக்காக்கள் மேலே அவரும் ரொம்ப பாசமானவங்க, அந்த அக்காக்களும் ரொம்ப பாசமானவர். அந்த அக்கா மேலே உள்ள அந்த பாசத்தை வந்து அவரோட நெஞ்சுக்கு நிதியில் ஒரு இடத்துல எழுதியிருப்பார். அஞ்சுகம் மேமையார் வந்து ஆசைப்பட்டாங்களாம் வந்து இந்த மாதிரி அந்த ஒரு அக்காவோட பையனுக்கு வந்து ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தா அந்த பையனை கட்டி கொடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்களாம். அதை வந்து கலைஞர் அவர்கள் வந்து திருமதி செல்வி அவர்கள் பிறந்த உடனே செல்வத்துக்கேற்ற செல்வி பிறந்திருக்கிறார். உலகத்தில் எந்த தாய்மாமனும் இந்த மாதிரி ஒரு கடிதத்தை எழுதியிருக்க மாட்டார்.
தாய்மாமான்னு நான் நினச்சேன்னா நான் என் லைஃப்பில் தாய்மாமன் ஒரு கேரக்டர்னால் அந்த தாய்மாமனுக்கு இலக்கணமான ஒரு மனிதர் உலகத்தில் ஹிஸ்ட்ரியில் இருக்காருன்னா அது திரு கலைஞர் அவர்கள் தான். அந்த செல்வத்துக்கேற்ற செல்வி பிறந்திருக்கிறாள்னு லெட்டர் இருக்கப்ப ஒரு மனுஷன் தன்னோட மேலேயும் தன் குடும்பத்து மேலேயும் தன்னோட உறவுகள் மேலேயும் எவ்வளோ நம்பிக்கையான ஒரு நம்பிக்கை வச்சுருந்துருக்காரு. அவரால் அதை செய்ய முடியும். இன்றைக்கி யாராவது அவங்க பிள்ளைய வந்து நான் உனக்கு கட்டி கொடுக்குறேனோ இல்லை உனக்கு இது மாதிரி பண்ணி கொடுத்துருக்கனோ அப்படின்னோ சொல்லிட முடியுமா? அப்படி ஒரு நிறைவான ஒரு மனநிலை அவருக்கும் இருக்குது. அவர் பொண்ணும் செஞ்சுருக்கு, அவங்க அக்காவுக்கும் அந்த இது இருந்திருக்கு, அவங்க அம்மாவோட ஆசையும் நிறைவேற்றிருக்காரு. அதே போல் இன்னொரு சம்பவம் வந்து ஒரு தடவை வந்து தஞ்சாவூர் திருக்காட்டுப்பள்ளி பக்கத்தில் ஏதோ ஒரு மீட்டிங் ஒன்று, ஒரு ஃபங்க்ஷனோ ஏதோ ஒன்று போயிருக்கும்போது அவர் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு சென்னையிலேருந்து கிளம்பும்போதே மாறன் அவர்கள் வந்து வரேன்னு சொல்லியிருப்பார். அப்போ அவர் வந்து கலைஞர் வந்து வேண்டாம் நீ வர வேண்டான்னு சொல்லி அவாய்ட் பண்ணிவிட்டு அவர் மட்டும் போயிருப்பார். அப்போ வந்து அந்த அந்த ஃபங்க்ஷனில் முடிச்சுட்டு அவங்க வந்து ஆற்றை கடப்பாங்க. திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து அந்த பூண்டிக்கு ஆற்றை கடக்கும்போது ஆற்றுல வெள்ளம் வந்துடும். அப்போ அந்த ஊரில் இருக்கிற தோழர்கள் வந்து அவரை தூக்கி தோளில் வச்சுட்டு இருக்கும்போது தண்ணி வந்து கால் வைக்க வைக்க இறங்க இறங்க அவர் மூழ்கிற இடம் ஒன்று வந்துடும். அந்த மாதிரி மூழ்கிற இடம் வரும்பொழுது ஒரு மனுஷன் தன்னோட மூழ்கிற இடம் தன்னோட வாழ்க்கை முடிய போதுமோங்கிற இடத்துல என்னெல்லாம் நினைப்பான், தன்னோட மனைவியை நினைப்பான், பிள்ளைங்களை நினைப்பான், அம்மாவை நினைப்பான், தம்பிங்களை நினைப்பான். அந்த மாதிரி இடத்துல கலைஞர் வந்து சொல்லியிருப்பார், நல்ல வேளை மாறன் வரல, வந்திருந்தால் அவன் இந்த மாதிரி இடத்துல அவன் தாங்கியிருப்பானோன்னு நினச்சிருப்பார். இந்த மாதிரி ஒரு தாய்மாமனை எங்கேயாவது பார்க்க முடியுமா? அப்படி ஒரு மனிதர் அவர். அவருக்கு அண்ணன் இல்லை, ஆனால் காலம் பூரா அண்ணாவை தன்னோட சொந்த அண்ணனாவே, அண்ணாவை நினைக்காத நாளும் இல்லை, அண்ணாவோட பேரை வைக்காத திட்டங்கள் இல்லை, அண்ணாவை பேர் வைக்காத, அண்ணாவோட பேரை இது பண்ணாத விஷயமே இல்லை. அவர் முத முதல்ல கட்டின மேம்பாலத்துக்கு அண்ணா மேம்பாலம், அண்ணா சேலை, அண்ணா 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 அண்ணான்னு அந்த தனக்கு அண்ணா இல்லாத அந்த குறைய அண்ணாவையே தன்னோட சொந்த அண்ணாவே ட்ரீட் பண்ணிக்கிட்டவர். தம்பிங்களுக்கு காலம்புறா உடன்பிறப்புங்களை தம்பிங்களாக இருந்தார். அக்காக்கள் அவருக்கு ஏற்கனவே இருந்தாங்க. தங்கைகளை வந்து சுய உதவிக்குழுக்கள் உருவாக்கும் போது அவருக்கு பல தங்கைகளும் இவங்க மகள்களும் அவருக்கு இன்றைக்கும் அவரோட நினச்சி பார்க்குற எவ்வளோ பேர் இருக்காங்க. ஒரு எழுத்தாளர் கூட ஒரு தடவை எழுதியிருந்தார், அவரோட மனைவியை வந்து கலைஞர் காலமானதுக்கப்புறம் நான் சென்னைக்கு வரேன்னு சொல்லி, அவர் பல தடவை சென்னைக்கு வந்திருக்காராம். ஆனால் அவர் ஒரு தடவை இவர் கலைஞர் காலமானதுக்கு மட்டும் அவங்க சொன்னாங்களாம், நம்ம ஒரு நானும் வரேன்னு சொன்னாங்க. நான் அதிசயமாக நம்மளோட சென்னைக்கு வராளேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாராம். கூட்டிகிட்டு வந்தோன்னே நம்ம கலைஞர் சமாதிக்கு போகணும்னு சொல்லி சொன்னாங்களாம். சரின்னு கலைஞர் சமாதி கூட்டிகிட்டு வந்தோடனே அங்கே போய் பார்த்துட்டு அவருக்கு நன்றி செலுத்திட்டு வந்தப்போ, ஏன் திடீர்னு இந்த மாதிரி வந்த அப்படின்னு கேட்டாராம். அவர் தானே பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தது, அதனால தானே எங்களுக்கெல்லாம் தன்மானமும் சுயகௌரவமும் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். பெண்களுக்கு அவர் வந்து செஞ்சுருக்கிறதுல எந்த இது வரைக்கும் பெண்ணிய தலைவர் உலகம் தோன்றின காலத்துலேருந்து பெண்களுக்காக பேசின எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் பெண்களுக்காக செஞ்ச விஷயங்கள் இருக்குல்ல, பெண்களுக்கு சொத்துல பங்கு உரிமை, அரசு வேலைகளில் 30%, ஊராட்சி மன்றங்களில் 50%, இந்த மாதிரி இன்றைக்கி பெண்களுக்கு அடைஞ்சிருக்க எவ்வளோ இப்போ திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிருக்க எவ்வளோ விஷயங்களுக்கெல்லாம் முன்னோடியாக திரு கலைஞர் அவர்கள் தான். இன்றைக்கி பெண் கல்வி, பெண்கள் வந்து PhDயில் இவ்வளோ பெரிய இடத்துல எல்லாம் வந்திருக்குது, எல்லாமே கலைஞர் அவர்கள் செஞ்சது தான். ஒன்றை கூட நீங்கள் வந்து கலைஞர் தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு பெண்ணும் கலைஞரோட திட்டங்களால் கலைஞரோட திட்டங்களால் பயன்பெற்றிருக்காங்க. அந்த திட்டங்களில் கலைஞரோட திட்டத்தால் பயன்பெறாத ஒரு பெண் கூட தமிழ்நாட்டில் கிடையாது. ஏன்னா பெண்களுக்கான சொத்துரிமைங்கிறது தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பெண்களுக்கும் உள்ள இருந்தது. அப்படிப்பட்ட கலைஞர் அவர் வந்து செஞ்சுருக்காரு. அவர் வந்து சினிமாவில் எவ்வளோ உச்சம் தொட முடியுமோ அவ்வளோ உச்சம் தொட்டிருக்காரு. கலைஞர் மு. கருணாநிதி வசனத்தில்னு டைட்டில் கார்டில் ஒரு வசனகர்த்தாவோட பேரை போடுற அளவுக்கு சினிமாவில் உச்சத்தில் இருந்திருக்காரு. 70 வருஷ அரசியலில் தமிழ்நாட்டு தலைப்புச் செய்திகளில் கலைஞர் பேர், அவர் ஆட்சியில் இருந்தாலும் ஆட்சியில் இல்லாமல் போனாலும் கலைஞரோட பேர் இல்லாத செய்தித்தாள்களே, செய்தி நிறுவனங்களோ ஊடகங்களோ எதுவுமே கிடையாது. 5 தடவை முதலமைச்சராக இருந்திருக்காரு. எதிர்கட்சி தலைவராக பல வருஷம் இருந்திருக்காரு. 13 வருஷம் ஆட்சியில் இல்லாத கட்சியை திரும்ப ஆட்சி கொண்டு வந்திருக்காரு. கலைஞர் இன்றைக்கி அவரோட திட்டங்களெல்லாம் பேச வேண்டியதில்லை, அதெல்லாம் வரணும். ஆனால் அவரோட லைஃப் ஒரு செம்மாந்த வாழ்க்கை, அந்த மாதிரி ஒரு நீண்ட நெடிய ஒரு நிதானமான ஒரு அப்படி ஒரு அருமையான வாழ்க்கை, ஓயாத உழைப்பு. எனக்கு தெரிஞ்ச அவர் ஒரே ஒரு தடவை வந்து இப்போ ஒரு தடவை வந்து ஒரு பத்திரிகை படத்துக்கு வசனம் எழுதும்போது ஒரே ஒரு தடவை திரு அழகிரி அவர்களோட ஏற்பாட்டில் வந்து அவர் வந்து கொடைக்கானலில் ஒரு தடவை அந்த வசனம் எழுதுறதுக்காக, திரைக்கதை வசனம் எழுதுறதுக்காக போயிருந்தார். அதுவும் ஓய்வுக்கு இல்லை, அது ஒரு நாள் கொடைக்கானலுக்கு அவர் போனது. மற்றபடி ஓய்வு எடுத்து அவர் அறியாத ஒரு கடவுளே வந்து இந்த இவர் ஓய்வு எடுக்கிறத மக்கள் பார்க்கணுன்னு தான் அவரோட கடைசி ஓராண்டு காலம் அவர் வீட்டில் இருந்து ஓய்வு எடுத்தார். அதை வந்து தமிழக மக்கள் எல்லாம் அவரோட ஓய்வை எல்லாரும் மிகவும் அன்போடையும் பணிவோடையும். அப்போ கலைஞர் ஓராண்டு காலம் அவர் உடல்நிலை சரியில்லாத பொழுது தான் கலைஞர் வந்து எவ்வளோ நன்மைகள் செஞ்சுருக்காருன்னு ஓராண்டு காலம் பேசினாங்க. அவரோட 93 ஆண்டு காலமும் அவருக்கு எதிராக பேசினவங்க அந்த ஓராண்டு காலம் அவர் உயிரோடு இருக்கும்போதே அவரை பற்றின நல்ல கருத்துக்கள், அவர் என்னென்ன செஞ்சாருங்கிறதெல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிச்சு. அவரை பற்றி நல்லபடியாக பேச ஆரம்பித்தாங்க. அவர் மருத்துவமனையில் இருந்த பொழுது கூட அவரை வந்து மீண்டு வந்துடுவார், எப்படியும் இதாக இருப்பார் நம்பிக்கையோடு இருந்தாங்க. அவரோட வாழ்க்கை வந்து ரொம்ப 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 நிறைவானது. ஒரு பொலிட்டீஷியனாக உங்களுக்கு அவர் மேலே எதிர்கருத்துக்கள் இருக்கலாம், அவர் எப்படி வேணாலும் நீங்கள் விமர்சிச்சுக்கலாம். ஆனால் அந்த லைஃப்பை தமிழ்நாட்டில் கலைஞர் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை ஒரு மனிதன் கூட கலைஞரை தவிர வேறு யாராலையும் வாழவே முடியாது. புகழோட ஒச்சம், தோல்விகளோட வலி, துரோகிகள் இது எல்லாத்தையும் பார்த்தவர். அவர் பார்க்காத ஒரு விஷயமே கிடையாது. திரு சுபவீரபாண்டியன் அவர்கள் ஒரு தடவை சொன்னார், அதாவது பாராட்டும் அவருக்கு சலிக்கலை, வசையும் அவருக்கு சலிக்கலை. அப்படி ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. உலகத்தில் இன்னும் எத்தனை ஆண்டு காலம் தமிழர்கள் வாழ்கிறாங்களோ, இன்னும் எத்தனை காலம் தமிழர்களோட வாழ்க்கை இருக்கோ, அத்தனை காலமும் கலைஞரோட பெயர் அரசியல்லையும் வரலாற்றுலையும் பத்திரிகை ஊடகத்துலேயும் சினிமாலையும் இசையிலையும் வசனங்கள்லையும் எல்லாத்துலேயும் கலைஞர் இருந்துக்கிட்டே இருப்பார். நீங்களாம் அவரை போய் கருணாநிதி கருணாநிதினு சொல்கிறதுனால என்னடா நடக்கும்? அவரோட வாழ்க்கையை உங்களால் ஒரு சின்ன, அவரோட வாழ்க்கையிலேருந்து ஒரு சின்ன கருப்பு புள்ளியை உங்களால் ஏற்படுத்திட முடியுமா? அவரோட வாழ்க்கையிலேருந்து, அவரோட நிறைவான வாழ்க்கையிலேருந்து. இன்னைக்கு ராம்தாஸ் சொல்கிறாரு, நான் கலைஞர் எப்படி இருந்தாரோ அப்படிப்பட்ட அந்த மாதிரி தானே நானும் இருந்துட்டு போகணும். என் பையன் ஸ்டாலின் எப்படி கலைஞரை இறுதி நாட்கள் வரைக்கும் பொறுமையாக காத்திருந்தாரோ அது மாதிரி தானே அன்புமணி பொறுத்திருக்கணும். இந்த மாதிரி புள்ள பெற்றுக்கிறது இருக்குல்ல, பணிவான புள்ள, அப்பாவுக்கு அடங்கின புள்ள, ஒரு நாள் கூட இன்றைக்கி இந்திய அரசியலில் நீங்கள் பார்த்துக்கிங்கன்னா, இப்போ அகிலேஷ் யாதவ் வந்து முலாயம் சிங் யாதவ் இருக்கும்போதே அவர் எதிர்த்துட்டார். இப்போ ராம்தாஸ், அன்புமணி, தேஜஸ்வி வந்து எதுக்கலை, அவங்க அப்பா கீழே தான் இருக்கார். ஆனால் அவர் ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கலைஞர் இருக்கிற வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் வந்து எவ்வளோ நிதானமாக தன்னோட எவ்வளோ வயசு வரைக்கும் எவ்வளோ பொறுமையாக அப்பாவுக்காக தன்னோட உழைப்பை வந்து செலுத்தி அப்பாவுக்கு துளி கூட எந்த இதுவும் வருமா அந்த மாதிரி புள்ள பெற்று வளர்த்துக்கிறதுக்கே ஒரு பெரிய டேலண்ட் வேணும்ல. நம்ம சொல்கிற பேச்சை நம்ம கேட்டோம். அழகிரி அவர்களோட ஒரு இஷ்யூ ஆனிச்சு, அழகிரி அவர்கள் கட்சியிலேருந்து விலக்கி வச்சார். இன்றைக்கி வரைக்கும் அழகிரி அவர்கள் அதை அந்த விஷயத்தை எவ்வளோ கரெக்டாக கடைப்பிடிக்கிறாரு. அன்புமணி அவனை வந்து தலைவர் இல்லைன்னு சொன்னானே, நான் தான் தலைவர், அவர் என்ன தலைவர்னு சொல்கிறதுன்னு சொல்லி இப்போ போய் தேர்தல் கமிஷனில் போய் அப்பாவுக்கு எதிராகவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி அந்த பிள்ளைகளை அதை திரு அவரோட எவ்வளோ அவரோட கனிந்த மனசுங்கிறத திரு நித்யம் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. திரு கனிமொழி அவர்களை வந்து பொய் குற்றச்சாட்டில் வந்து திகார் ஜெயிலில் இருக்கும்போது சாப்பிடக்கூட மாட்டேன்னு சொல்லி அழுதார் அப்படின்னு. அப்போ பிள்ளைகள் மேலே உள்ள அந்த பாசம், உறவுகள் மேலே வச்சுருந்த இது, தோழர்கள் தொண்டர்கள் மேலே இன்றைக்கி நீங்கள் வந்து அவரோட கட்சிக்காரவங்களை எல்லாம் கேட்டிங்கன்னா, துரைமுருகன் ஒருத்தர சொன்னார், பூனை வந்து குட்டியை எப்படி கவுமோ அந்த மாதிரி வந்து என்னை வந்து அவருக்கு இப்போ துரைமுருகன் அவர்களுக்கு வந்து இதய அறுவை சிகிச்சை நடந்தப்போ நீ பயப்படுவையா, நான் வேணா நைட்டு வந்து உனக்கு துணைக்கு படுத்துக்குவான்னு கேட்டாராம். எந்த தலைவனாவது எந்த தொண்டன் கிட்டையாவது இப்படி ஒரு வார்த்தை கேட்டிருப்பாரா? அன்பு ராசா அவர்கள் சமீபத்தில் ஒரு இதில் சொன்னார், ஒரு பேட்டியில் சொன்னார், அவங்க அப்பாவுக்கோ அவங்க அம்மாவுக்கோ யாருக்கோ உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது காலையில் வந்து நின்னார் இருந்தாராம். ஏன் வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்கா, என்ன விஷயம்னு கேட்டாராம். இல்லையா அவங்கள பார்க்கலாம் தான். இல்லை இல்லை ஏதோ நீ மனக்குறையோடு வந்திருக்க என்னன்னு சொல்லு அப்படின்னா, இந்த மாதிரி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால உங்களை பார்த்தா ஒரு தெம்பாக இருக்குன்னு சொல்லி வந்தேன். அப்போ ஒரு தொண்டனோட கண்ணிலேயே அவரோட ஏக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு அரசியல் உறவு உள்ள ஒரு கலைஞர் அவர்களே. கலைஞரை போய் தூற்றி தூற்றி உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கான நீங்கள் உங்களுக்கு அதை வந்து ஒரு ஒரு இன்னும் சொல்லணும்னா ஒரு தென் தமிழகத்தில் ஒரு பழமொழி உண்டு, மூத்தவரை பேசுனீங்களா முன்னாடி முன்பாட போனீங்களான்னு ஒரு பழமொழி உண்டு. இந்த காலம் பூரா கலைஞரை ஏற்றி அவன்லாம் பேசினானோ அவன்லாம் கலைஞருக்கு முன்னாடியே போயிட்டான்.
அதை நான் வந்து இதாக சொல்லலை, அந்த பழமொழியை மட்டும் தான் நான் சொல்கிறேன். அதனால் அவரோட வாழ்க்கையை நீங்கள் யாரும் சிறுமைப்படுத்திட முடியாது. அவரை வந்து நீங்கள் வரலாற்றோட அவர் மேலே ஒரு சின்ன கரும்புள்ளியை கூட ஏற்படுத்திட முடியாது. அவர் அப்படி ஒரு லெஜெண்டரி கேரக்டர். கலைஞர் சொல்லணுன்னா அவர் வந்து ஹிஸ்ட்ரியை பாஸ் பண்ண ஒரு லெஜெண்ட். அவர் லெஜெண்ட் பாசஸ் ஹிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரியை பாஸ் பண்ண ஒரு லெஜெண்டரி ஹிஸ்ட்ரி படைச்சவர், ஹிஸ்ட்ரி எழுதினவர், ஹிஸ்ட்ரியை உருவாக்குனவர், தான் எழுதின வசனங்களை தான் உயிர் ஊட்டி அரசியல் சட்டமாக்குனவர். அவ்வளோ பெரிய ஆள் அவர். அவரை பேசி நீங்கள் ஒன்றும் இது பண்ண மாட்டீங்க. இந்த கருணாநிதி கருணாநிதி பேசுறதுனால என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? அவரோட புகழை வந்து உதயசூரியனுக்கு மேலே உச்சி சூரியன் அவர். அவர் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. இதோட இந்த மாதிரி பழக்கத்தை நிறுத்திக்கங்க. அது உங்களுக்கு தான் நல்லதில்லை, அது தெரிஞ்சுக்கங்க மேலே. நன்றி தோழர்களே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.